திருக்குறானி கையில எடுத்தால் முன்பக்க அட்டையிலிருந்து கடைசி அட்டை வரை அதை முத்தமிடுவார்கள் திருக்குறானின் மீது செய்வார்கள் ஒரு சில வசன மட்டுமே எடுத்து அதை லேமினேட் செய்து செய்து வீடுகளிலே மாட்டி தொங்க விடுவார்கள் திருக்குறானுடைய வசனங்களை எல்லாம் வாகனங்களில் கூட மாட்டி தொங்க விடுவார்கள் சென்று திரும்ப வருகிற மக்கள் எல்லாம் துருக்கி நாட்டினர்கள் விற்பனை செய்கிற முசல்லாக்களிலே திருக்குறானுடைய வசனங்கள் பொறிக்கப்பட்டிருக்கும் தொங்க விடுவார்கள் புதுமணி புகுவிழா புதிதாக ஒரு வீடு கட்டி குடிபெயர்ந்து போகும் பொழுது முதல் முதலில் அவர்கள் கொண்டு போவார் திருக்குறானை திருக்குறானோடு இஸ்லாமிய சமூக மக்களுக்கு இருக்கிற தொடர்பினுடைய பிரதிபலிப்புகள் இந்த பிரதிபலிப்புகள் திருக்குறான் எப்பொழுது பார்த்தாலும் ஒரு பட்டு துணியிலே கட்டி பத்திரமாக பாதுகாத்து வைத்திருப்பார்கள் இறந்தவர்களுக்கு மட்டும்தான் ஓதுவார்கள் புதுமனை விழாவில் திருக்குறானை ஓத மாட்டார்கள் இதுதான் திருக்குறானை இஸ்லாமிய சமூக மக்கள் பாவித்து வருகிற ஒரு மனோபாங்கு திருக்குறானை ஓதி ஊதி கருப்பு முடி முடிச்சிட்டு கொள்வது வழக்கம் திருக்குறானை ஓதி தாயத்துகளிலே தொங்க விடுவது வழக்கம் திருக்குறானை எழுதி வீடுகளிலே தொங்க விடுகிற வழக்கம் இவைகள் தான் திருக்குறான் நமக்கு அருளை பெற்று தரும் பாக்கியம் நிறைந்ததாக தரும் அதுதான் நமக்கு இஸ்லாமிய சமூக மக்கள் நினைக்கிறார்கள் ஆனால் அல்லாஹ் திருக்குறானில் பல இடங்களில் திருக்குறானை அல்லாஹினுடைய அருள் பாக்கியம் நிறைந்ததே பர்க்கத்திற்குரியது என்று அல்லாஹ் சொன்னானே அந்த பர்கத் அதை பின்பற்றுகிற மக்களுக்கு அந்த இஸ்லாமிய சமூக மக்களுக்கு அந்த எப்படி கிடைக்கும் என்பதையும் அல்லாஹ் சொல்லாமல் முப்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்தில் இருபத்தி ஒன்பதாவது வசனம் நிச்சயமாக யார் அல்லாஹு அல்லாஹு வழங்கி அந்த வேதத்தை படித்து வருகிறானோ அந்த ஓதி வருகிறார்களோ அவர்களும் யார் தொழுகையை நிலைநாட்டி ஜக்காத்துகள் கொடுத்து ரகசியமாக வெளிப்படையாக அல்லாவுடைய பாதையிலே தான தர்மம் செய்கிறார்களோ அவர்களெல்லாம் மிகப்பெரிய ஒரு வியாபாரத்திற்கு அவர்கள் எல்லாம் தயாராகிவிட்டார்கள் என்று அல்லாஹரப்பு சொல்கிறார் நல்ல ஒரு வியாபாரம் நல்ல ஒரு விளைச்சல் நல்ல ஒரு அறுவடை ஒரு உண்மை இறை விசுவாசி அந்த வியாபாரத்திற்கு அவர் தயாராகிவிட்டார் லட்சணத்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது திருக்குறானை அவர்கள் படித்து வர வேண்டும் ஓதி வர வேண்டும் அவர்கள் தொழுதிருக்க வேண்டும் ஜக்காத்து கொடுத்திருக்க வேண்டும் ரகசியமாக பகிரங்கமாக அல்லாஹ்வுடைய பாதையில வாரி வாரி கொடுத்திருத்தல் வேண்டும் அவர்கள் தான் அந்த வியாபாரத்திற்குரிய மக்கள் என்று அல்லாஹு ரப்போ சொல்கிறார் திருக்குரான் என்பது ஓதுவது ரெசுல் செல்லல்லாஹுலைகள் செல்லுமருகள் சொன்னார்கள் திருக்குரானை நீங்கள் ஓதி வாருங்கள் திருக்குரான் ஒரு எழுத்திற்கு உங்களுக்கு பத்து நன்மை உண்டு திருக்குரானை நீங்கள் ஓதி வளந்தால் அலி ப்ளாம் மீம் இது ஒரு எழுத்து அல்ல மூன்று எழுத்து ஒரு எழுத்திற்கு உங்களுக்கு பத்து நன்மை கிடைக்கும் என்று ரெசுல் செல்லல்லா அவனை செல்லுமர்கள் சொன்னார்கள் இது